என் தங்கப்பிள்ளையே, இன்று இரவு தேய்பிறை பஞ்சமி. நான் சொல்கின்ற இந்த இரண்டு பொருள் உன் பூஜை அறையில் இருக்கின்றது. உடனே அதனை அப்புறப்படுத்து. என் குழந்தையே, என்னவென்றாலும் வராகி நான் சொல்வது போலாகுமா? என்னை இன்று இரவு நீ வணங்க வருகின்ற நேரம் நிச்சயமாக இந்த இரண்டு பொருட்களும் உன்னுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடாது என்று உன் அம்மா நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ செவிகொடுத்து கேட்க வேண்டும் அல்லவா? அதனை என்னவென்று என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டும் அல்லவா? உனக்காக நான் எதையும் செய்ய துணிந்தவள். என் பிள்ளையின் நலனுக்காக எந்த ஒரு விஷயத்திலும் அதிக கவனம் செலுத்துபவள். அப்படி இருக்கும் பொழுது இப்படி ஒரு விஷயம் நடந்தால் அந்த இடத்திற்குள் இந்த வராகியால் நுழைய முடியாது. இன்று என்னால் உன் தீப ஒளியில் காட்சியும் கொடுக்க முடியாது. அதனால்தான் நான் உன்னிடத்தில் இதை சொல்கின்றேன். இந்த நேரத்தில் என் பிள்ளை, இதை நீ செய்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நான் நடத்தி கொடுப்பேன் என்பதுதான் உண்மை. ஒவ்வொரு நாளும் அம்மா சொல்கின்ற விஷயங்களை கேட்டு அதன்படி நடந்து கொள்கின்ற பிள்ளை அல்லவா? எந்த இடத்திலும் என்னை விட்டு கொடுத்து விடாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்கின்ற பிள்ளை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கானவற்றை நான் என்றுமே சரியாக செய்துவிட வருகின்ற இந்த நேரம் என் குழந்தை எந்த சூழ்நிலையிலும் எதையுமே நீ தவிர்க்காதே. எப்பொழுதும் போல அம்மாவினுடைய அன்பினால் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் கிடைக்கட்டும். நான் சொல்கின்ற விஷயங்களை சரியாக பின்பற்றினாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சரியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நாம் எதையும் யோசிக்கும் நேரம் எப்பொழுதுமே நீ எதை விதைக்கிறாயோ அதைத்தான் அறுவடை செய்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நாம் எந்த ஒரு விஷயத்தை செய்தோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும். ஒருவருக்கு நாம் கெடுதலை செய்தால் நமக்கு கெடுதல் தான் நடக்கும் என்பதும், ஒருவருக்கு நல்லது செய்தால் நமக்கு நல்லது நடக்கும் என்பதும் எந்த வகையிலும் என் குழந்தை நீ மறந்துவிடக்கூடாது. அதனால் இந்த நொடி நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொடுக்க வருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் எந்த நேரமும் நான் உனக்காக இந்த வாழ்க்கையில் வருகின்ற இந்த மாற்றங்களை நீ விட்டு விடாதே. கலங்காமல் நின்றால் உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை அதிர்ஷ்டங்களையும் நடத்தி தரும். தயங்காமல் நின்றால் இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளும் உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் உனக்கு மிக பெரிய அளவில் பாதிப்பினை உருவாக்கிடாமல் ஏதோ இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்ற நிலைக்கு உன்னை தள்ளி இருக்கிறது என்றால் நிச்சயமாக அது தெய்வத்தின் அருள் இல்லாமல் வேறு என்னவாக இருக்க முடியும்? தெய்வம் தினம் தினம் உன் இல்லத்திற்கு வருவது மட்டுமல்ல, அவர்களுக்கென்று குறிப்பிட்ட நாட்களில் அவர்கள் உன் இல்லத்திற்குள் வந்து தங்குவார்கள் என்பதனை மறக்கக்கூடாது. அவர்கள் உன் இல்லத்திற்குள் வருவதை நீ தடுத்து நிறுத்தவும் முடியாது. ஏனென்றால் உன்னுடைய அன்பால் ஈர்க்கப்பட்டவர்கள், உனக்கு அன்பை கொடுக்க துணிந்தவர்கள், எந்த நிலையிலும் நீ வேண்டியதை எல்லாம் தர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், உனக்கு நல்லது எது கெட்டது எது என்று புரிந்து அதை உன் வாழ்க்கையாக மாற்றக்கூடியவர்கள் அல்லவா? இந்த தெய்வம் அதைத்தானே உனக்கு செய்துவிட நினைக்கின்றது. அதனால் அம்மா உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு விட்டேன். இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் இதை நீ தவிர்க்க கூடாது. யாராவது உன்னை நிராகரிக்கும் பொழுது உன்னுடைய மனது மிகவும் கஷ்டமாக இருக்கும் அல்லவா? அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வர சில வழிகளை உனக்கு இன்று அம்மா சொல்கின்றேன். முதலாவது, உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு விஷயத்திற்கும் பதில் கொடுக்காதே. உன்னுடைய உணர்ச்சி வசம் நிச்சயமாக உன்னை எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய விடாது. சட்டென்று எதிரில் இருக்கின்றவர்களினுடைய மனதையும் நொறுக்கிவிடும். அவர்கள் ஏன் பேசுகிறோம், எதற்காக நாம் இவர்களிடம் பேசினோம் என்று நினைக்க வைத்துவிடும். நிராகரிப்புகள் மனதிற்கு வலியை கொடுக்கும். ஆனால் அவர்களிடம் அதை காட்டிக்கொள்ளாமல் நீ அமைதியாக இருக்க வேண்டும். இரண்டாவது, அவர்களோட புறக்கணிப்பை நீ முதலில் புறக்கணிக்க வேண்டும். இவர்கள் யார் உன்னை புறக்கணிப்பதற்கு என்று சொல்லி நீ அவர்களை புறக்கணிக்க வேண்டும். உன் மதிப்பை மற்றவர்கள் ஒருபொழுதும் தீர்மானிக்க கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன்னை ஒதுக்குகிறவர்களை நீயும் அமைதியாக ஒதுக்கிவிட்டு உன்னுடைய வேலையில் நீ சரியாக கவனம் செலுத்து. நிச்சயமாக என் குழந்தையே, எதுவென்றாலும் நீ யோசிப்பது ஒவ்வொன்றும் உனக்கு சரியானதொரு புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, எப்பொழுதுமே ஒருவர் நம்மை பார்க்க வேண்டும் என்பதற்காக அவர்களை கெஞ்சிக் கொண்டிருக்க கூடாது. உன்னை கவனிக்காதவர்களை நீ துரத்தி கொண்டு செல்லக்கூடாது. அவர்களிடத்திலிருந்து நீ எதையும் பெறுவதற்கு முயற்சி செய்யக்கூடாது. நீ தேவையில்லை என்று நினைத்தவர்களுக்கு நீயும் அதை ஏற்றுக்கொண்டு அவர்களை விட்டு விலக நினைக்க வேண்டும். என் குழந்தையே, நான்காவதாக உன்னை நீயே உருவாக்கி கொள்ள வேண்டும்.
நிராகரிப்பு உன்னுடைய மதிப்பை குறைப்பதற்கு அல்ல, அது உன்னுடைய வளர்ச்சிக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. உன்னுடைய பலவீனங்களை சரி செய்து நீ யார் என்று நீயே உனக்கு நிரூபிக்க வேண்டிய வாய்ப்பு தான் இது என்பதனை புரிந்து கொள். ஒருவர் நிராகரித்தால் மட்டும்தான் உனக்குள் இந்த சுறுசுறுப்பு வரும். ஏதோ ஒன்று நம் வாழ்க்கையில் இருக்கிறது, நாமும் அதனை தட்டி பெற வேண்டும் என்ற எண்ணம் வரும். என் குழந்தையே, எந்த இடத்திலுமே நீ அமைதியாக இருக்க கற்றுக்கொள். எந்த இடத்திலும் நிம்மதியாக இருக்க கற்றுக்கொள். நீ அமைதியாக இருந்தால், கனிவாக நடந்து கொண்டால் நிச்சயமாக உணர்ச்சி வசப்பட்டு உரையாட மாட்டாய். உணர்ச்சி வசப்பட்டு எந்த விஷயத்தையும் நீ செய்ய மாட்டாய். உன்னுடைய மன அமைதி உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த முன்வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெய்வம் அறிந்து வைத்திருக்கிறது என்பதனை மறக்கக்கூடாது. மற்றவர்களுக்கு வேண்டுமானால் உன்னை சாதாரணமாக நினைக்கின்ற மனது இருக்கலாம். ஆனால் தெய்வம் ஒருபொழுதும் அதை கைவிடாது. தெய்வம் ஒருபொழுதும் உன்னை காயப்படுத்த நினைக்காது. அதிலும் குறிப்பாக இந்த வராகி நான் இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைப்பதை எல்லாமுமே நான் சரியாக நடத்தி கொடுக்கும் பொருட்டு எப்பொழுதும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு மிகப்பெரிய வெற்றியை உறுதி செய்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இன்று பஞ்சமி நாள். அம்மாவினுடைய இந்த வார்த்தைகள் எல்லாம் உன்னுடைய செவிகளுக்கு வந்து சேர வேண்டும் என்பதனால்தான் நான் உன்னிடத்தில் இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு நல்ல நாளில் நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அது உனக்குள் ஒரு சரியான புரிதலை கொடுக்கும் அல்லவா? அது உனக்குள் ஒரு மிகச்சரியான நம்பிக்கையை கொடுக்கும் அல்லவா? அதற்காகத்தான் நான் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று இரவு தேய்பிறை பஞ்சமி திதியினுடைய இரவு. இந்த நாளில் நான் உனக்காக உன்னை தேடி வருகின்ற இரவு. எப்பொழுதும் போல என் பிள்ளை, நீ சரியாகத்தான் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறாய் என்று இருந்தாலும் இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சில விஷயங்களை நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சில உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய். உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ இனியாவது கவனமாக தெரிந்து கொள். இனியாவது எந்த சூழ்நிலையிலும் நமக்கு இன்னல்கள் வராது என்பதனை நீ தெரிந்து நடந்து கொள்.
தெளிவில்லாத விஷயங்களை நீ செய்ய மாட்டாய். ஏதோ ஒன்று உனக்கு தெரியாமல் இருந்துவிட்டது என்றால் மட்டும்தான் ஒரு சில தவறுகள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். ஒரு சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய காயத்தை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, உன்னுடைய பூஜை அறையில் நீ கவனிக்க வேண்டிய இரண்டு பொருட்கள் என்றால் அதில் முதலாவது பொருள் என்ன தெரியுமா? உன்னுடைய பூஜை அறையில் காய்ந்த மலர்கள் இருக்கக்கூடாது, அல்லது அழுகிய மலர்கள் இருக்கக்கூடாது. மலர்களே இல்லை என்றாலும் பரவாயில்லை, அந்த இடத்தில் காய்ந்த மலர்களை நீ வைத்திருக்க கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்கள் நீ எப்பொழுதும் சரியான புரிதல் கொண்டு வரும் பொழுது உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாக நடக்கும் நேரம். நீ எந்த இடத்திலும் எதனையும் கைவிட்டு விடாதே. எந்த நேரத்திலும் எதையும் நினைத்து நீ கலக்கம் கொள்ளாதே. உனக்கானவை ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக தேடி வரட்டும். உனக்கானவை ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரட்டும். இனி இந்த நிலை, இந்த சூழ்நிலை என்று ஒவ்வொன்றிலும் உனக்குரிய வெற்றி உன்னை தொடரும் நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். முதலாவதாக காய்ந்த மலர்கள் அங்கு வேண்டாம். மலர்களை நீ இன்று வைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒரு செம்பருத்தி பூவை எனக்கு வைத்தால் கூட போதும். அம்மா அதனை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வேன். என் குழந்தையே, அதுபோல இரண்டாவதாக உன்னுடைய பூஜை அறையில் ஒட்டடைகள் இருக்கின்றது. உன் கண்ணுக்கே தெரியாமல் ஓரிடத்தில் இருக்கிறது. சற்று என்னவென்று உன்னிப்பாக கவனித்து பார்த்து அதனை தூய்மைப்படுத்து. எதனால் இதை சொல்கிறேன் தெரியுமா? தெய்வம் வாசம் செய்யக்கூடிய இடத்தில் எதிர்மறையான விஷயங்கள் அங்கு நடக்கும் பொழுது அந்த எதிர்மறையான விஷயங்கள் மிக பெரிய அளவிலான எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட தீய சக்திகளை உள்ளே வரவழைத்து விடும். தீய சக்திகளுக்கு தங்க இடம் கொடுத்து விடும். நீயாகவே அந்த இடத்தை கொடுக்கும் பொழுது தெய்வமே நினைத்தாலும் அதை தடுக்க முடியாது. தெய்வமே நினைத்தாலும் அவர்களை இங்கிருந்து அனுப்பிவிட முடியாது. அதனால் என்னவென்றும் ஏதுவென்றும் தெரிந்து கொள். நடப்பது எல்லாம் என்னவென்று நீ புரிந்து நடந்து கொள். இனி உனக்காக நான் வருகிற இந்த நேரத்தை நீ சரியாக தெரிந்து புரிந்து நீ உணர்வு பூர்வமாக அதனை ஏற்றுக்கொள். நிச்சயமாக உனக்கு எல்லாமும் சரியாகவே நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வராகி என்னை நீ தாயாக நினைத்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையுமே ஒரு தாயின் அன்பாக உனக்கு நிச்சயமாக நிறைவான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும்.
இந்த நேரம், இந்த நிலை உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய புரிதலை கொடுக்கட்டும். இனி என்றும் என்றென்றும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ கலங்காதே. இனி எந்த நிலையிலும் உனக்கு கிடைக்கின்ற இந்த விஷயங்களை எண்ணி பதறாதே. எப்படியும் நான் உனக்கானவற்றை எல்லாம் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கின்ற இந்த நேரம் எந்த இடத்திலும் எதையும் தவிர்த்து இந்த வாழ்க்கையில் நீ துன்பப்படக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த இடத்திலும் எதையும் யோசித்து என் பிள்ளை வேதனைப்படக்கூடாது என்பதனையும் நீ முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாவற்றிலுமே நீ மேன்மை அடைந்து விடுவாய். எல்லா விஷயங்களிலுமே என் பிள்ளை மிகப்பெரிய நம்பிக்கையை நீ அடைந்து விடுவாய். உன்னோடு எப்பொழுதும் என்றென்றும் நான் வருகின்ற இந்த காலங்களை நீ புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நான் சரியாக நடத்தி தந்திடுவேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? வராகியினுடைய அன்பு எப்படிப்பட்டது, இந்த வராகியினுடைய அன்பு உன்னை எந்த அளவில் நல்வழிப்படுத்துகிறது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு எதை சொன்னாலும் அதில் ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் இனி எதிர்வரக்கூடிய நேரங்கள் அத்தனையும் நீ விரும்பியது போன்ற ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் எதற்காகவும் வருந்தி கொண்டிருப்பதை விட, இனிமேலும் எதற்காகவும் வேதனைப்பட்டு நின்றிருப்பதை விட, என் குழந்தை நாம் சரியாக இருக்கிறோம், அப்படியானால் நம் தெய்வம் நிச்சயமாக நமக்கு துணையாக இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி எந்த நொடியிலும் உன்னை தேடி நான் நிச்சயமாக உனக்கு சரியாக சொல்லும் நேரம் நீ எதையுமே உன் நம்பிக்கையோடு இழந்து விடாதே. உன் நம்பிக்கை ஒன்றே உனக்கான நல்ல மாற்றத்தை கொடுக்கும் பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். சரியானபடி உனக்கு எல்லாமும் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது உன்னை நிச்சயமாக மிக பெரிய மகிழ்ச்சிக்குள் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். பேரதிசயப்படுத்தி உன்னை வாழ வைக்கட்டும். இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு முழுமையாக இன்று இரவு கிடைக்கட்டும். இதை அப்புறப்படுத்தி வஜ்ரகோஷம் என்று சொல்லி எனக்கு தீபம் ஏற்று. நிச்சயமாக என்னுடைய அருள் உனக்கு கிடைத்துவிடும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.